வீட்டிற்கு வளம் சேர்க்கக்கூடியது, பலம் சேர்க்கக்கூடியது, பொருளாதார சிக்கல்களை உடைக்கக்கூடிய சங்கல்பம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைவாசல் வீடு. இந்த வாசலில் வந்து நிறைய பேர் நிறைய அந்த காலத்துலாம் பார்த்திங்கன்னா ஒரு உருண்டையாக கட்டியிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பார்த்திங்கன்னா அதில் வந்து படிகாரம் இந்த மாதிரிலாம் கட்டியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு ஒரு வைப்ரேஷன் உண்டு. இந்த வைப்ரேஷன் வந்து அழகாக வந்து என்ன பண்ணும், மேட்ச் பண்ணி உள்ளே கொண்டு வரது தான் வாஸ்து கோலம். நெல்லில் நவதானியத்துலேயே நெல் வந்துடும். பட் நீங்கள் அந்த சைடு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி மஞ்சள், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ரெண்டு சைடு அழகாக வச்சிடலாம். இல்லையா நீங்கள் வந்து இந்த மேலே தொங்க விட்டால் எனக்கு சூப்பர், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைனாக்கா சின்ன சின்ன உருண்டையாக ரெண்டையுமே நீங்கள் கட்டி வைக்கலாம். ஓம் அப்படின்னு ஒரு 9 தடவை, அதாவது வீட்டுக்கு வெளியிலேருந்து சங்கு ஊதுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உள்ளார அந்த ஓம்ன்ற பிரணவத்தை உள்ளே தள்ளணும். இப்படி தள்ளும் பொழுது வாசம் உள்ளே இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நெகட்டிவ் வந்தாலும் ஒட்டிச்சு ஓடும். இந்த பைப் வச்சு ஊதுனா அப்படி இருக்கும், ஊன்னு ஊதுவாங்க பார்த்தீங்களா? ஏன் ஊதுறாங்கனாக்கா ஒரு சாமியோ ஊர்வலம் போது எதுக்கு பைப் ஊதுறாங்கன்னா அந்த ஓரமாக இருக்கக்கூடிய அங்கே இருக்க ஈத்தமாக இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒதுங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊர்கோலம் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் நடந்து போகும். அதுக்காக தான் அந்த காலத்தில் ஊதிருக்காங்க சங்கும் அதுமாரி தான். அப்போது நம்ம இந்த சங்குக்கு இணையாக தான் இந்த அழகாக அந்த பிரமிடு வச்சுக்கிறோம். வெள்ளிக்கிழமையானோடனே நம்ம குளிச்சுட்டு வெளியே நின்று வெளிவாசலேருந்து உள்பக்கமாக நாம் ஓம் அப்படி சொன்னாலே போதுமான விஷயம். 9 தடவை. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வீட்டிற்கு வளம் சேர்க்கக்கூடியது, பலம் சேர்க்கக்கூடியது, பொருளாதார சிக்கல்களை உடைக்கக்கூடிய சங்கல்பம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைவாசல் வீடு. இந்த வாசலில் வந்து நிறைய பேர் நிறைய அந்த காலத்துலாம் பார்த்திங்கன்னா ஒரு உருண்டையாக கட்டியிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பார்த்திங்கன்னா அதில் வந்து படிகாரம் இந்த மாதிரிலாம் கட்டியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு ஒரு வைப்ரேஷன் உண்டு. இந்த வைப்ரேஷன் வந்து அழகாக வந்து என்ன பண்ணும், மேட்ச் பண்ணி உள்ளே கொண்டு வரது தான் வாஸ்து கோலம். இந்த வாஸ்து கோலம் வந்து பார்த்திங்கன்னா அலங்கோலமாக இருந்தால் வீட்டில் சண்டை இருக்கும், சச்சரவுகள் இருக்கும், சரியான பணப்புழக்கம் இருக்காது, ஸ்டக்காக இருக்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்கும். இந்த வாஸ்து கோலத்தை அழகான கோலமாக ஒரு வசந்த காலமாக மாற்றக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம அந்த காலத்தில் நவதானியம் மொத்தம் ஒரு 3 பொருள் தனித்தனியாக சொன்னது உங்களுக்கு மொத்தமாக சொல்கிறேன். நவதானியம் முடித்து அந்த நவதானியம் கட்டும் பொழுது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சு கட்டணும். நவதானியம் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே தருவாங்க. அதை என்ன பண்ணுறீங்கன்னா துணியில் உள்ளே எடுத்து கொட்டிட்டு ஒரு சும்மா ஜஸ்ட்டு ஒரு எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் 100 கிராம் சேர்த்து நவதானியத்தை எடுத்து உள்ளே கட்டினீங்கன்னா அவ்வளோ பெரிய மூட்டையாக வந்துடும். அதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா சீக்கிரம் பூச்சி பிடிக்காது. <clears throat> So நம்ம அந்த இதை கட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாசலில். ஒருவேளை அது எனக்கு அதை கட்டினா வீடு அழகாக இருக்காது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஒரு டப்பாவில் நவதானியம் போட்டு நீங்கள் எனக்கு அழகாக ஒரு ஃபேன்சியாக வச்சு அது அழகாக ஒரு ஃப்ளவர் வாஷ் வச்சிடலாம். ஸோ அது வந்து நிலவாசல் பக்கத்தில் இருக்கணும். சென்ட்ரலாக கட்டிங்கன்னா நல்லது தான். பட் அது வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து ஃபேன்சி நான் இவ்வளோ அழகாக வச்சுருக்கேன், அது ஒரு மூட்டை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு பவுல் இல்லைன்னா ஒரு பவுலில் இருந்து நவதானியத்தை கொட்டி நீங்கள் அதில் பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணி அழகாக அதில் சின்ன சின்ன பிளாஸ்டிக்ஸ் போலாம் எனக்கு நிறைய கிடைக்கிது, அதுமாதிரி அழகாக வச்சிடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலவாசல் பக்கத்தில் இருக்கிற மாதிரி, இதான் கதவு அப்படின்னா பக்கத்தில் ஒரு சின்ன இது வச்சு அழகாக ஒரு டிஷ் மாதிரி வச்சிடலாம். ஸோ இப்படியும் வைக்கலாம். இன்னொன்று வந்து மா இலை, மகா இலை. நான் அடிக்கடி தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மகா இலை என்பது மாமரம், மாமரம்ன்றது மகாசக்தி மரம், அதுலேருந்து வரக்கூடிய இலை வந்து மகா இலை. அப்போ தோரணம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோரணம் கட்டிக்கோங்க. 2 நாள் கழித்து இதை அவுத்துருங்க காஞ்ச பிறகு திருப்பி வெள்ளிக்கிழமை. இது மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமையில் நம்ம அவசியம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது கண்டுபிடிச்சி நம்ம அந்த மாம தோரணம் மட்டும் கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் வளம் சேர்க்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்கூடிய காற்றாக இருக்கட்டும், நம்மளுடைய தெய்வங்களாக இருக்கட்டும், குலதெய்வங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மா இலை வரும்போது அவ்வளோ சந்தோஷம். உள்ள என்ட்ராகக்கூடிய காற்றுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை இந்த இலையை உறிஞ்சிரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சக்தி தான் மா இலைக்கு மகா இலை பொருந்தும். ஸோ நவதானியம் கட்டலாம். இதுமாரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மகா இலை மா இலை கட்டலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நெல், அது ஒரு 100 கிராம் இல்லைன்னா ஒரு படி நெல்லை எடுத்து அந்த துணியில் கட்டி, அதேமாதிரி நெல், பச்சை கற்பூரம், மஞ்சள். இந்த நெல் போட்டாலும் அது பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் மஞ்சள், 2-3 மஞ்சள் கிழங்கு உள்ளே போட்டு கட்டி நம்ம வந்து அதேமாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சொல்ல பார்த்திங்கன்னா குழப்பிக்காமல் இருக்கணும்னா இந்த லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து நவதானியம், அந்த லெஃப்ட்டில் வெறும் நெல். இந்த நெல்லில் நவதானியத்தில் நெல் வந்துடும். பட் நீங்கள் அந்த சைடு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி மஞ்சள், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், 2 சைடு அழகாக வச்சிடலாம். இல்லையா நீங்கள் வந்து இந்த மேலே தொங்க விட்டால் எனக்கு சூப்பர், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைனாக்கா சின்ன சின்ன உருண்டையாக ரெண்டையுமே நீங்கள் கட்டி வைக்கலாம். ஸோ இந்த மூணுமே பார்த்திங்கன்னா நிலைவாசலை நிலை குறைய வைக்கக்கூடிய விஷயத்தை அழகாக பேஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து கோலத்தை அழகான கோலமாக மாற்றும். சரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டு நிலைவாசலை பற்றி தான் நமக்கு பேசிகிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறோம், வீட்டு வாசலுக்கு முன்னாடி நின்று உள்பக்கமாக நம்ம ஒரு மந்திரம் சொல்லலாம். முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளி வாட்டர் வந்து ஊற்றுறதுக்கு சொல்லியிருந்தேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஊதுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊதுதல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம வெளியில் போய் நின்றுக்கிட்டு கையை அப்படி வச்சுக்கணும். கையை வச்சுக்கிட்டு ஓம் அப்படின்னு ஒரு 9 தடவை, அதாவது வீட்டுக்கு வெளியிலேருந்து சங்கு ஊதுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உள்ளார அந்த ஓம்ன்ற பிரணவத்தை உள்ளே தள்ளணும். இப்படி தள்ளும் பொழுது வாசம் உள்ளே இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நெகட்டிவ் வந்தாலும் ஒட்டிச்சு ஓடும். இந்த பைப் வச்சு ஊதுனா அப்படி இருக்கும், ஊன்னு ஊதுவாங்க பார்த்தீங்களா? ஏன் ஊதுறாங்கனாக்கா ஒரு சாமியோ ஊர்வலம் போது எதுக்கு பைப் ஊதுறாங்கன்னா அந்த ஓரமாக இருக்கக்கூடிய அங்கே இருக்க ஈத்தமாக இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒதுங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊர்கோலம் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் நடந்து போகும். அதுக்காக தான் அந்த காலத்தில் ஊதிருக்காங்க. சங்கும் அதுமாரி தான். அப்போது நம்ம இந்த சங்குக்கு இணையாக தான் இந்த அழகாக அந்த பிரமிடு வச்சுக்கிறோம். வெள்ளிக்கிழமையானோன்னு நம்ம குளிச்சுட்டு வெளியே நின்று வெளிவாசலேருந்து உள்பக்கமாக நம்ம ஓம் அப்படி சொன்னாலே போதுமான நிமிஷம் 9 தடவை அந்த வீடே சுத்தமாகும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு டிப்ஸ், மொத்தம் 4 டிப்ஸ் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே வீட்டில் வாஸ்து கோலத்தை நிலையாக்கும். அங்கே நிலை குலைந்து இருக்கக்கூடிய விஷயத்தை, பிழை இருக்கக்கூடிய விஷயத்தை அங்கே வளமாக, அழகிய கோலமாக, பலமாக வைக்கக்கூடிய விஷயந்தான் இந்த மெத்தட்ஸ். இதெல்லாம் அந்த காலத்தில் அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க, செஞ்சும் அவ்வளோ அழகாக வாழ்ந்து முடிச்சிருந்துருக்காங்க. அதை அடுத்தவங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கிறத எழுதியும் வச்சுருக்காங்க. அதுலேருந்து தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.